வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். என்னுடைய வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கோவில்களுக்கு நேரில் சென்று நான் அந்த கோவிலை பற்றி, அந்த கோவிலின் புராதன புராண பெருமைகள் பற்றி, ராஜாக்கள் அந்த கோவிலெல்லாம் எப்படி கட்டியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி வியந்து மலைத்து திகைத்து எழுதியிருக்கிறேன். சக்தி விகடன் அப்படிங்கிற பத்திரிகையில உதவி பொறுப்பாசிரியராக இருக்கும்போது இப்படியெல்லாம் எழுதியிருக்கிறேன். ஏன் சக்தி விகடன் பத்திரிகைக்கு முன்னாடியே நான் நிறைய அப்படி எழுதியிருக்கிறேன். நெல்லையப்பர் கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவிலில் முப்பது வருடங்களுக்கு முன்னாடி பிறகு முப்பது வருடங்களுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடக்குது. பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்க வேண்டியது முப்பது வருடங்கள் கழிச்சு நடந்தப்ப அந்த கும்பாபிஷேகத்துக்கு அறுபது நாட்கள் எழுபது நாட்கள் முன்னாடியிலிருந்து தினமும் அரைப்பக்க கட்டுரைகள் எழுதி அந்த குருக்களே ஆச்சரியப்பட்டு போனாங்க. அங்க இருக்கிற ஸ்தபதிகளே ஆச்சரியப்பட்டு போனாங்க.